Hello hi, welcome back to Goldie channel. இன்றைக்கி டிசம்பர் பதினைந்தாம் தேதி. இன்று தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை நிலவரம் எப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்துடலாம். சனிக்கிழமை நமக்கு காலையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் பன்னெண்டாயிரத்தி முந்நூற்றி எழுபது ரூபாய்க்கும் ஒரு சவரன் தொண்ணூத்தெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகிட்டு வருது. வெள்ளி ஒரு கிராம் இரநூற்றி பத்து ரூபாய்க்கு விற்பனை ஆகிட்டு வருது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போதைய காலை நிலவரத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகி கொஞ்சம் நேரம் தான் ஆயிருக்கு. ஸோ இதிலே பார்த்திங்க அப்படின்னா சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடுச்சு. யூஎஸ் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினோட மதிப்பு வந்து தொண்ணூறு புள்ளி ஐம்பத்தி மூணு பைசா அந்த ரேஞ்சில் இருக்குது. நமக்கு ஒரு அஞ்சு பைசா கிட்ட ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. இருந்தாலும் சர்வதேச அளவில் தங்கத்தோட விலை வந்து அதிகரித்து காணப்படுவதால் இன்றைக்கி தங்கம் விலை மீண்டும் புதிய உச்சத்தை எட்டுவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இப்போதைய நிலவரப்படி எவ்வளோ ரூபாய் வரைக்கும் அதிகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு கிராமுக்கு ஒரு முப்பது ரூபாயிலிருந்து எண்பது ரூபாய் வரைக்குமே அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. இன்னும் நமக்கு ரேட் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரம் டைம் இருக்குது. அதில் அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதுக்கடுத்து வெள்ளியோட விலையுமே சர்வதேச அளவில் அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட சப்போர்ட் லெவல் நமக்கு பெருசாக இல்லாமல் ஒரு அஞ்சு பைசா மட்டும் தான் ஸ்ட்ரென்தன் ஆயிருக்கு. அப்படிங்கிறதுனால வெள்ளியோட விலையும் மீண்டும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஒரு கிராமுக்கு ஒரு ஒரு ரூபாயிலிருந்து மூன்று ரூபாய் வரைக்கும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. காலையில் நமக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதிலிருந்தே சர்வதேச அளவில் தங்கம் மற்றும் வெள்ளி இரண்டோட விலையுமே வந்து அதிகரித்து தான் காணப்படுது. இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து நமக்கு ஒரு அஞ்சு பைசா மட்டும்தான் ஸ்ட்ரென்தன் ஆகிருக்குது. ஸோ இன்னும் ஒரு மணி நேரம் டைம் இருக்குது, நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதிலிருந்து ஒரு சின்ன அப் அண்ட் டவுன் மாறுவதற்கான மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ரேட் வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோவில் தெரியப்படுத்துகிறேன். Thank you so much.